ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. என்ன விஷயம், எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ ஏதோ ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு விபத்து ஏற்பட்டுட்டால் காவல்துறை வந்து நம்ம மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க, ஒரு குற்ற வழக்கு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த எஃப்ஐஆர் போடுறத வச்சு காவல்துறை கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் இருக்கார் இல்லையா, ஆர்டிஓ, அவர் வந்து உங்கள் லைசன்ஸை வந்து டிரைவிங் லைசன்ஸை வந்து சீஸ் பண்ணிவிடுவார், ரத்து பண்ணிடுவார். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா, அதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ இல்லை எந்த வாகனத்தையும் அந்த எந்த குறிப்பிட்ட வாகனத்தை எதுக்காக கொடுத்துருக்க லைசன்ஸை முடக்கிட்டாங்கன்னா நீங்கள் வந்து வண்டியை ஓட்டவே முடியாது உங்களால். அப்போது அதுக்கு என்ன நிவாரணம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் விஷயம் தெரியாமல் இருந்தால் அந்த வழக்கு முடியறதுக்கு எவ்வளோ காலம் ஆகுமோ அது வரைக்கும் நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாமல் போகலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த 12/1/2024 தேதியில் நீதியரசர் புகழேந்தி அவர்கள் ரிட் பெட்டிஷன் MD number 180 மற்றும் 867 மற்றும் 907/2024 இந்த மூன்று ரிட் பெட்டிஷனில், அதாவது நீதி பேரணி வழக்குகளில் ஒரு காமன் ஆர்டர், பொதுவான ஒரு உத்தரவு போட்டிருக்கார். என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரே ஒரு வழக்கு பற்றி மட்டும் சொல்கிறேன், மீதிலாம் நீங்கள் நான் தீர்ப்பு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குற படித்து பார்த்துக்குங்க. ரிட் பெட்டிஷன் MD number 180/2024 மனுதாரர் யார் படிச்சது? நட்சத்திர ராஜ் மனுதாரர். இவர் யாருக்கு எதிராக வழக்கு போடுறார் பார்த்தீங்கன்னா, இந்த டெப்டி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் தஞ்சாவூர், துணை போக்குவரத்து ஆணையர் Thanjavur, regional transport officer Pudukkottai, அதாவது வட்டார போக்குவரத்து அலுவலர் Pudukkottai, inspector of police Pudukkottai town police station, அதாவது காவல் ஆய்வாளர் புதுக்கோட்டை நகர காவல் நிலையம். இந்த 3 பேருக்கு எதிராக வழக்கு போடுறாங்க. அந்த மாதிரி மற்ற 3 வழக்குகளையும் சேர்த்து பொதுவான ஆர்டர் போடுறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 வழக்குலையுமே பார்த்தீங்கன்னா மனுதாரர்கள் பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகத்தோட டிரைவர். இவங்க அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்கிறாங்க. வண்டி ஓட்டும் போது பஸ்ஸு வந்து விபத்தாகி அஜாக்கிரதையாக பயண வந்து விபத்து ஏற்படுறதா, பஸ் ஓட்டி விபத்து ஏற்படுறதா இவங்க மேலே நீதி தண்டனை சட்டம் பிரிவு 304A கீழே வழக்கு பதிவு பண்ணிடுறாங்க. இந்த வழக்கு பதிவு பண்ண உடனே என்ன பண்ணிடுறாரு, ஆர்டிஓ என்று சொல்லப்படக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலர் இவங்களுடைய ஓட்டுநர் உரிமத்தை வந்து பறிமுதல் பண்ணிட்டார், அதாவது சீஸ் பண்ணிட்டார். அதனால் அவங்களால வாகனத்தை ஓட்ட முடியல. இது எதுங்க ரத்து பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோட்டார் வாகன சட்டப்பிரிவு 1988 பிரிவு 19(1) D and F, அப்புறம் வித் ரூல் 21 மத்திய மோட்டார் வாகன சட்ட பிரிவு 21 பயன்படுத்தி இவங்க அந்த ரத்து உடனே விபத்து ஏற்படுத்தினோடனே ரத்து பண்ணிடுறாங்க. இதை எதிர்த்து இவங்க வந்து வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்ட உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு போடுறாங்க. அப்போ அதில் ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. 2010 கொடுத்த ஒரு தீர்ப்பை, அதை மட்டும் படிச்சிடறேன் பாருங்கள். Division bench of the this court P Sethuraman versus the licensing authority, the regional transport officer, the regional transport officer Dindigul, Writ Law Reporter 100 and has held 100. A bar reading of section 19(1) shows that the licensing authority has the power to revoke any license or disqualify a person for a specified period from holding or obtaining a driving license if any of the conditions prescribed in class small a to h of subsection 1 of section 19 arises. Moreover, the power under section 19(1) can be invoked only after giving opportunity of being heard to the holder of the license and reasons for the recorded in writing. But in the case of hand, the license of the appellant was impounded or retained by the police immediately after the accident. Therefore, the respondent issued the show cause notice after getting the report from the police. Therefore, the impounding license are actually proceed the issue of show cause notice. அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இது அப்புறம் தெளிவாக சொல்கிறாங்க. இந்த மத்திய மோட்டார் வாகன போக்கு சட்டம் 19(1)A என்ன சொல்லுதுன்னா, விபத்து ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு போதுமான அறிவிப்பு கொடுக்காமல் அந்த லைசன்ஸை வந்து சீஸ் பண்ணக்கூடாது, ரத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பின் இடையில தீர்ப்பை பற்றி விரிவாக சொல்கிறாங்க, உள்ளே படித்து பாருங்கள். இதை பயன்படுத்தி இது மாதிரி நீங்கள் போதுமான வாய்ப்பு கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து பண்ணாதால் ஆர்டிஓ வந்து எஃப்ஐஆர் போட்ட உடனேயே இந்த டிரைவிங் லைசன்ஸை வந்து விபத்து ஏற்படுத்துகிறாங்க, டிரைவிங் லைசன்ஸை ரத்து பண்ணது தப்பு அப்படிங்க அவங்க லைசன்ஸை வந்து இந்த ஆர்டர் கிடச்சதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்கு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டால் காவல் ஆய்வாளரின் அறிக்கையின் அடிப்படையில் வட்டார போக்குவரத்து அலுவலர் உடனடியாக அவருடைய லைசன்ஸை, வண்டி ஓட்டுற வாகன உரிமத்தை ரத்து செய்ய முடியாது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.